ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம் குக்கரில்.
சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா சோம்பு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் அன்னாச்சி பூ, அப்புறம் வந்து பாசி, ஸோ இதெல்லாம் வச்சுருக்கோம்.
கிராம்பு
இப்போ வந்து இதில் தாளிச்சிக்கலாம்.
கிராம்பு
எல்லாம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் நீட் நீட்டமாக. பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்க நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வைக்கலாம், வதங்கட்டும். பார்க்கலாம். இப்போ வெங்காயம் நல்லாவே ப்ரௌனாக வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நீட் நீட்டமாக. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த இஞ்சி பூண்டோட பேஸ்டோட பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மூடி வச்சலாம், தக்காளி வதங்கட்டும். பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புதினா சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து சோயா சங்க்ஸ் சேர்த்துருக்கோம், மீல் மேக்கர். ஸோ இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதில் இது சுடுதண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் போட்டு எடுத்துருக்கேன். தண்ணியெல்லாம் நல்லா வெடிச்சிட்டு போடுங்க. அப்போ தான் நம்ம இதில் போட்டிருக்க உப்பு மசாலாலாம் அதில் ஏறும். இல்லைன்னா அதில் இருக்க தண்ணி அது அப்படியே தான் இருக்கும். சவுக்கு சவுக்கு நல்லாவே இருக்குது, டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதனால் நல்லா அதை பிழிஞ்சிட்டு போடுங்க. இப்போ அடுத்தது நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். புளிக்காய் தயிர் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ மசாலா சோயாவில் வந்து மசாலா இருந்தால் மூடி வச்சிடலாம். வதங்கிச்சான்னு பார்க்கலாம்.
மூடி எடு, மூடி எடு.
இது மூடி எடுப்போம். சுட்டுச்சு, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஒரு டம்ளர் ரெண்டு
ஒரு அரிசிக்கு நம்ம ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறோம். ரெண்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கொதிக்கிட்டு
ஸோ இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா கொதிச்சிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து உப்பு காரெல்லாம் பார்த்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லெமன் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து பிழிஞ்சு விட்டுக்க போகிறோம்.
அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அரிசி போட்டதுக்கப்புறம் இதில் நெய்யை நம்ம ஊற்றிக்க போகிறோம். வேணால் நெய் நீங்கள் ஸ்டார்டிங்கில் கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் வதக்கும் போதில் ஸோ நீங்கள் அப்போ கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை சாப்பாடு வைக்கிற அரிசி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருந்தோம். நம்ம பிரியாணி அரிசி சேர்க்கல, வீட்டில் இருக்க நார்மல் சாப்பாடு அரிசி தான் சேர்த்துருக்கோம். ஸோ இப்போ நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கடைசியில் கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம வந்து விசில் போட போகிறோம். மூணு இல்லைனா நாலு விசில் போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு வெந்துட்டுக்கப்புறம் காமிக்கிறேன். வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ஈஸியான டேஸ்டான தக்காளி சாதம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வந்து அப்பளமோ ரைத்தா வச்சா சாப்பிட போகிறோம். தட்டில் சர்வ் பண்ணிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் ரைத்தா வச்சுருக்கோம், வேட்டை அப்பளம் வச்சுருக்கோம், மிச்சர் வச்சுருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.